உயரத்தில் ஏறி நின்றால் உலகமே உனக்கு தெரியும், ஆனால் உயர உயர வளர்ந்தால் மட்டுமே உலகத்திற்கு நீ தெரிவாய் என்பதற்கிணங்க எமது சிரா இலக்கிய கழகமானது உயர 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 வளர்ந்து விண்ணை தொட்டு வருகிறது. இன்று முதலாம் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் தலைவர் அவர்களையும் துணைத் தலைவர் அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் முன்னிலையாளர்களையும் விருது பெறும் ஆளுமைகளையும் பொருளாளர் அவர்களையும் துணைச் செயலாளர்களையும் கழக உறுப்பினர்களையும் மற்றும் என் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களையும் அவங்கள் அனைவரையும் அன்புடன் வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கடந்த ஒரு வருட பயணத்தில் சிரா இலக்கிய கழகமானது கவிஞர்கள், பேச்சாளர்கள் மற்றும் எழுத்தாளர்களை உருவாக்கியுள்ளது. இளம் எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்தி புத்தகங்களும் வெளியிட்டுள்ளது. சிரா இலக்கிய கழகத்தின் 2024-25ஆம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை வாசிப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். சிரா இலக்கிய கழகத்தின் முதல் கூட்டம் 31.1.2024 அன்று திருச்சிராப்பள்ளி அறிவியல் பூங்காவில் 13 உறுப்பினர்களுடன் மிகச் சிறப்பாக ஆரம்பமானது. அங்கு உறுப்பினர்களின் அறிமுகமும் சிரா இலக்கிய கழகத்தினை எப்படி நடத்துவது என்பது குறித்தும் சிறப்பாக ஆலோசிக்கப்பட்டது. சிரா இலக்கிய கழகத்தின் முதல் நிகழ்வாக மார்ச் 2, 2024 அன்று மகளிர் தின விழாவானது திருச்சி பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அந்நிகழ்வில் பெண்ணே பேசு என்கின்ற தலைப்பில் உலகளாவிய பெண் கவிஞர்கள் பலர் தங்கள் கவிதைகளை படைத்தனர். அக்கவிதைகளுக்கு பெண்ணே பேசு என்கின்ற தலைப்பில் புத்தக வடிவம் கொடுத்தது சிரா பதிப்பகம். அந்நிகழ்வில் சிறப்பாக கவிதை எழுதிய 3 பெண் கவிஞர்களுக்கு பொற்கிழி வழங்கப்பட்டது. அனைத்து பெண் கவிஞர்களுக்கும் கவியரசி விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இரவு உணவுடன் விழா இனிதே நிறைவுற்றது. 25/3/2024 அன்று கவிஞர் சுமித்ரா தேவி மாதவன் அவர்களது இல்லத்தில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சிராவினை மேம்படுத்துவது குறித்தான கலந்துரையாடல்களும் நடைபெற்றன. இரவு உணவுடன் கூட்டம் இனிதே நிறைவுற்றது. 29/4/2024 அன்று ஆசிரியர் எழுத்தாளர் ஜனனி அந்தோணிராஜ் அவர்கள் எழுதிய தொடக்கம் என்னும் சிறுகதை நூல் வெளியீட்டு விழா பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெற்றது. எழுத்தாளர் ஜனனி அந்தோணிராஜ் அவர்கள் ஏற்புரையாற்றினார். விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. 12/5/2024 அன்று கவிஞராய் ஒரு வேடம் என்னும் நூல் வெளியீட்டு விழா பொன்னமராவதியில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு நமது சிரா இலக்கிய கழகத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரும் பொன்னமராவதிக்கு சென்று கவிஞர் சுகுமாரி பாலையா அவர்கள் எழுதிய கவிஞராய் ஒரு வேடம் என்னும் கவிதை நூலை வெளியிட்டு விழாவினை சிறப்பாக நடத்தினர். அங்கு ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மதிய உணவுடன் விழா 2024 அன்று கவிஞர் சுமித்ரா தேவி மாதவன் அவர்கள் எழுதிய இதய பிம்பங்கள் என்கின்ற கவிதை நூல் வெளியீட்டு விழாவானது திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கத்தில் கோலாகலமாக நடைபெற்றது.
வடை வந்துச்சு, டீ வந்துச்சு, காபி.
கவிஞர் சுமித்ரா தேவி மாதவன் அவர்கள் ஏற்புரையாற்றினார். அன்று திருச்சியில் வரலாறு காணாத மழை கொட்டிய பொழுதும் நமது அன்பு நண்பர்கள் மிக அதிக அளவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக நடத்தினார்கள். இரவு உணவுடன் விழா இனிதே நிறைவுற்றது. 1/6/2024 அன்று கவிமலர் முதலாம் நிகழ்வு திருச்சிராப்பள்ளி பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
இந்நிகழ்வில் கவிஞர் கேத்தரின் ஆரோக்கியசாமி, கவிஞர் மா. திருவள்ளுவர், கவிஞர் தனலட்சுமி பாஸ்கரன் மற்றும் கவிஞர் நந்தவனம் சந்திரசேகரன் ஆகியோரது கவிதைகள் மிகச் சிறப்பான முறையில் பகிர்ந்து மகிழ்ந்தனர். 23.06.2024 அன்று எழுத்தாளர் பாட்டாளி அவர்கள் தொகுத்த மலைக்கோட்டை எழுத்தாளர்கள் என்கின்ற நூல் வெளியீட்டு விழா பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் கவிஞர் பாட்டாளி அவர்கள் ஏற்புரையாற்றினார். 11.07.2024 அன்று கவிமலர் இரண்டாம் நிகழ்வு பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் நானும் என் படைப்புகளும் என்கின்ற தலைப்பில் எழுத்தாளர் லட்சுமி நந்தகுமார் மற்றும் பேச்சாளர் சுஜாதா சஞ்சய்குமார் ஆகியோர் தங்களது படைப்புகளை மிகச் சிறப்பாக எடுத்து வைத்தனர். அன்று இரண்டாம் நிகழ்வாக எழுத்தாளர் கேத்ரின் ஆரோக்கியசாமி துணைத் தலைவர் அவர்களின் அகவை நாளை முன்னிட்டு சாதனை நாயகி வாழ்த்தரங்கம் நடைபெற்றது. இதில் ஒரு சாதனை சரித்திரம் என்னும் நூலை முனைவர் ப. ஸ்ரீராம் அவர்கள் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை கவிதை வடிவில் ஒரே இரவில் எழுதி முடித்திருந்தார். அதற்கு புத்தகம் வடிவம் கொடுத்தது சிரா பதிப்பகம். இரவு உணவு வழங்கி இனிதே நிறைவுற்றது. 10.08.2024 அன்று தியாகநாயகர் விழா திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தியாகநாயகர் விழாவானது தமிழகமெங்கும் உள்ள தியாகிகளை நினைவு கூறும் வகையில் அவர்களை பற்றி உலகளாவிய கவிஞர்கள் கவிதைகள் படைத்தனர்கள். அக்கவிதைகளை எல்லாம் நூலாக தொகுத்து தியாகத்தேன் என்கிற நூலினை சிரா பதிப்பகம் வெளியிட்டது. இந்நிகழ்வில் தமிழகம் எங்கும் இருந்தும் பல கவிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து எழுத்தாளர் மெர்சி டயானா எழுதிய தாயின் மணிக்கொடி என்கின்ற நூலும் வெளியிடப்பட்டது. மதிய உணவோடு விழா இனிதே நிறைவுற்றது. 10.09.2024 அன்று ஆசிரியர் தின விழா திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய அந்நிகழ்வில் கவிஞர் மா. திருவள்ளுவர் தலைமையில் இன்றைய சூழலில் மாணவர்களுக்கு பெரிதும் துணை நிற்பது ஆசிரியர்களா அல்லது பெற்றோர்களா என்கின்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. ஆசிரியர்களே என்ற அணியில் முனைவர் தமிழ் மாமணி ப. ஸ்ரீராம், கவிஞர் செசிலி மற்றும் திருமதி அனிதா டேவிட் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள். பெற்றோர்களே என்கின்ற அணியில் கவிஞர் சுமித்ரா தேவி மாதவன், பேச்சாளர் மங்களமேரி மற்றும் பேச்சாளர் லோகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பாக பேசினார்கள். பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டு பேசிய பேச்சாளர்களுக்கு தமிழொலி விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இரவு உணவுடன் விழா இனிதே நிறைவுற்றது. 3.10.2024 திருச்சி வெஸ்டி பள்ளியில் நடைபெற்ற புத்தக திருவிழாவினை முன்னிட்டு பெண் எழுத்தாளர்கள் 3 நூல்கள் வெளியிட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் கவிஞர் ரா. தங்கப்பிரகாசி எழுதிய எங்கும் சுதந்திரம் வேண்டும் என்னும் நூலும், கவிஞர் சாய் மீனாட்சி எழுதிய சிந்தனையில் சிதறிய தேன் துளிகள் என்கின்ற நூலும், இவான் ஏஞ்சலின் கேத்ரின் அவர்கள் எழுதிய தேவையின் தேடல்கள் என்கின்ற நூலும் கவிஞர் அறிவுமதி அவர்களால் வெளியிடப்பட்டது. விழா இனிதே நடைபெற்றது. 8.10.2024 திருச்சிராப்பள்ளி அரசு நடத்திய புத்தக திருவிழாவில் திருச்சி ஆளுமை விருது பெற்ற திருச்சி மாவட்ட எழுத்தாளர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மங்கள இசையுடன் ஆளுமைகளை வரவேற்றதுடன் மலர் கிரீடம் வைத்து ஆளுமை நிறைந்த எழுத்தாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிரா இலக்கிய கழகம் சிறப்பு செய்தது. ஆளுமை விருது பெற்ற எழுத்தாளர்களில் எழுத்தாளர் கேத்தரின் ஆரோக்கியசாமி அவர்கள், மூத்த எழுத்தாளர் மழபாடி ராஜாராம் அவர்கள், எழுத்தாளர் அலீம் அவர்கள், எழுத்தாளர் தமிழ்ச்செம்மல் வி. கோவிந்தசாமி அவர்கள், கவிஞர் மா. திருவள்ளுவர் அவர்கள், கவிஞர் தனலட்சுமி பாஸ்கரன் அவர்கள் ஆகிய இவர்கள் அனைவரும் சிரா இலக்கிய கழகத்தின் உறுப்பினர்கள். இத்துணை ஆளுமைகளையும் சிரா இலக்கிய கழகம் பெற்றுள்ளதை பெரும் பேறாக நினைக்கின்றேன். அனைவருக்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இரவு உணவுடன் விழா இனிதே நிறைவுற்றது. 10.11.2024 குழந்தைகள் தின விழா திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தில் காலை 9 மணி அளவில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு பல போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு பாராட்டி பரிசுகளும் வழங்கப்பட்டது. 250க்கும் அதிகமான மாணவர்களும் 300க்கும் அதிகமான பெற்றோர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். இவ்விழாவில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. நடுவராக செயலாற்றிய ஆளுமைகளை பாராட்டி சான்றிதழும் வழங்கப்பட்டது. மதிய உணவுடன் விழா இனிதே நிறைவுற்றது. 10.12.2024 எட்டயபுர கவிஞர் பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு புலனவழியில் கல்லூரி மாணவர்களுக்காக அச்சமின்றி கலைந்திடுவோம் என்கின்ற தலைப்பில் கவிதை போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இ சான்றிதழும் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. 23.12.2024 அன்று கிறிஸ்துமஸ் விழா மிகச் சிறப்பாக எழுத்தாளர் கேத்தரின் ஆரோக்கியசாமி அம்மா அவர்களின் இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மத நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் வகையில் அனைத்து மதத்தினரும் கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். இந்நிகழ்வில் கருத்து பரிமாற்றங்கள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இரவு உணவுடன் விழா இனிதே நிறைவுற்றது. இவ்வாறு சிறப்பான பல நிகழ்வுகளை சிரா இலக்கிய கழகம் சிறப்பாக நடத்தி வருகின்றது. இதுவரை 12 புத்தகங்கள் வெளியிட்டுள்ளது. இன்றைய ஆண்டு விழாவிலும் ஆண்டு மலர் மற்றும் 3 கவிஞர்களின் கவிதை புத்தகமும் வெளியிட உள்ளது. இளம் கவிஞர்களையும் இளம் எழுத்தாளர்களையும் வளரும் பேச்சாளர்களையும் உருவாக்குவதே சிரா இலக்கிய கழகத்தின் சீரிய நோக்கமாகும். சிராவின் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் பல படிகள் முன்னேறி விண்ணை தொட்டு வருகின்றது. பெண்ணே பேசு கவிதை எழுதிய கவிஞர்கள் மற்றும் தியாகத்தேன் கவிதை எழுதிய கவிஞர்கள் என அனைவரும் புலனவழி குழுமத்தில் இணைந்து இன்றும் கவிதை எழுதி ஒரு குடும்பமாக இருப்பது சிராவின் சிறப்பு மற்றும் சாதனையாகும். தியாகநாயகர் என்னும் புலனவழி குழுமத்தில் தினம் ஒரு கவிதை என்கின்ற தலைப்பில் கவிகள் கவிதை படித்து வருகின்றார்கள். வாரம் ஒரு முறை பட்டிமன்றமும் கவியரங்கமும் நடத்தப்பட்டு இ சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. குழந்தைகள் தின விழாவில் பங்கேற்ற குழந்தைகளுக்கும் புலனவழியில் கவிதை, ஓவியம் மற்றும் திருக்குறள் போட்டியும் நடத்தப்பட்டு அவர்களுக்கும் இ சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. அமெரிக்கா, கனடா, மும்பை, கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கவிஞர்கள் சிராவில் இணைந்து பயணித்து வருகின்றார்கள். இத்துணை பெருமை வாய்ந்த சிரா இலக்கிய கழகம் இனி வரும் ஆண்டுகளிலும் இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக பலவித நிகழ்வுகளை நடத்த உள்ளது என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கின்றேன். சிராவின் பணி என்றும் தொடரும். நன்றி, வணக்கம்.
நன்றி செயலாளர் சுமித்ரா தேவி.